வந்துட்டு
வா, Fried rice.
என்ன சாப்பாடுக்கா? Fried rice. This one
Vegetable
இது எதுக்குங்க?
fried rice காய்கறி போடணும்ல.
மிக்ஸ் பண்ணுவீங்களா? இது என்ன காய்ங்க?
இது கேபேஜ்,
உள்ள என்ன போட்டுருக்கீங்க?
carrot, beans,
இருங்க சவுண்டு வருது. போட்டுருக்கீங்க.
carrot, beans, capsicum, cabbage, onion,
ம் ம் Carrot, beans, ஆ capsicum,
cabbage, capsicum, big onion, big onion.
big onion. ம் Okay okay.
எல்லாம் பண்ணி போட்டு
இது என்ன பச்சரிசி வேகுது? என்ன அரிசி இது?
பாஸ்மதி ரைஸ்.
பாஸ்மதி ரைஸ்.
ஓகே,
இது ஓப்பன் ஆகுமா இல்லை மூடி போடணுமா?
இது மூடி போட்டு 10 Minutes சிம்மில் வச்சிடணும்.
ம் whistle வரணும். ஓ பண்ணணுமா?
ம்
நாங்களும் ஓப்பனில் போடணும்னு நினச்சேன். மூடி போட்டாச்சா?
ஓ
இந்த கபடி ஃபுட்பாலெல்லாம் ஹாஃப் டைமுக்கு அப்புறம் ஷிஃப்ட் இந்த பக்கம் மாறுவாங்க.
ஆ அந்த மாதிரி.
அது மாதிரி நீங்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றிட்டீங்க இப்போ.
ஆமாம்.
பரவாயில்ல, கெட்டிக்காரன் நீங்கள்.
ம் இதெல்லாம் எங்கள் குருவோட ட்ரைனிங்.
எப்போல்லாம் ஏமாத்துறீங்க, எப்போல்லாம் ஏமாத்துறீங்க?
ம்
ஆ உங்கள் குரு எங்கே இருக்கார்?
எங்கள் குரு எஸ் நல்லா இருக்காரு.
உச்சத்தில் இருக்காரா? சும்மா இருக்காரா? Okay okay.
ம்
இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ வந்து சாப்பாடு வந்து அதில் போடணும்.
ஒரு சாப்பாடு வந்துருச்சு.
ம்
இப்போ அப்படியே சாப்பாடு கொட்டணுமா?
அப்படியே போடணும். ம்
இது எப்படி நாங்களும் பார்த்து ஈஸி செஞ்சுக்கலாமா?
ம்
இது நாங்களும் பார்த்து செய்யலாமா? இது நாங்களும் பார்த்து செஞ்சுக்கலாமான்னு கேட்டேன்.
ஓ, ரொம்ப சிம்பிள்.
ஈஸி தானே?
பொண்டாட்டி கூட சண்டை போடாச்சா கோச்சிட்டு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம்.
பொண்டாட்டி கூட ஆ
சண்டை போட்டால் கோச்சிட்டு நம்ம சேனலை பார்த்துட்டு
நான் பண்ணிக்கிறது.
ம்
ம் அதுக்கே ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணால் அவனே கொடுத்துட்டு போகிறான்.
ம் ம் இப்போ வந்து
இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க?
Fried rice mix.
Fried rice மிக்ஸா? போட்டுக்கலாமா இருக்குது.
அது அப்படி தான் இருக்கும் கலர்.
ம் இது எப்படி கலர் லேயராக இருக்குமா, ஒரே மாதிரி ஈவனாக மிக்ஸ் ஆயிருமா?
ஈவனாக மிக்ஸ் ஆகும்.
ஈவனாக மிக்ஸ் ஆயிருமா? Okay okay. நம்ம ரெடி ஆயிடுச்சா?
இந்த கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம்.
பவுடர் கலர் கலர் போடுறீங்க. இது என்ன powder?
Pepper pepper pepper.
Pepper Powder. இன்னும் என்ன பண்ணணும்?
அதை லைட்டாக கிண்டி விட்டு சாப்பிட வேண்டியது.
இது அப்படியே இந்த வாழையில சுருட்டி வச்சா வாழை போடுற மாதிரி மாறாதா? அப்படிலாம் ஆகாது.
ம்,
டேஸ்ட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
இது கூட side
Sauce, tomato sauce.
sauce. Okay, fried rice ready ஆயிடுச்சு. சாப்பிடுவோமா? வாங்க எல்லோரும் வாங்க.